அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் தாங்க பொரிக்க போகிறேன். நான் அது மீன் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 2 பாறை மீன் வாங்கியிருக்கேன். எங்கள் ஊரில் அந்த மீன் வந்து கிலோ வந்து 360 ரூபா சொன்னாங்க, 350 ரூபா சொன்னாங்க. நான் வந்து இதில் 2 மீன் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி பொரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து மசாலா அரைச்சி தான் பொரிக்க போகிறேன். இப்போ என்னென்ன மசாலா இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மல்லி வந்து சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக ரெண்டையும் வறுத்துக்கிறோம். இப்போ இதிலேட்டு நான் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை சீக்கிரம் சட்டுன்னு கரிஞ்சிடும். ஜீரகம் போட்டிருக்கிறதுனால அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். அடுத்து இதிலேட்டு ஒரு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூனு புழுங்கல் அரிசி வந்து சேர்த்துக்கிறேன். எந்த அரிசினாலும் சேர்த்துக்கோங்க, பச்சை அரிசியும் சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட புழுங்கல் அரிசி இருந்ததுனால நான் வந்து ஒரு ஸ்பூன் புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதில் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். இதே சேர்த்து வறுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்துட்டு இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 3 பல் பூண்டு, அடுத்து 3 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு சும்மா இப்படி ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ இதை வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சு நல்லா நைஸாக இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதை இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ பாருங்க, இது வந்து நல்லா வறுத்துடுச்சு, சாரி நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூனு நான் வறுத்த சோம்பு வந்து சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ நல்லா நைஸாக இதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சிருக்கு கொர கொரன்னு. இதில் கொஞ்சமாக நான் வந்து புளிக்கரைசல் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதை திரும்பவும் அரைச்சிக்கிறேன். பாருங்க, இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ மீனில் வந்து இந்த மாதிரி கீரல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதை மசாலா தடவிடலாம்.
இந்த ரெண்டுலேயும் இந்த மாதிரி இந்த இறையிலாண்டு நல்லா இந்த மாதிரி மசாலா தடவிக்கோங்க. அப்போ தான் நல்லா உப்பு பிடிக்கும். இது பாறை மீனில் வந்து டக்குன்னு உப்பு பிடிக்காது. கொஞ்ச நேரம் இதை வந்து வச்சிடணும். மசாலா தடவி ஒரு அரை மணி நேரமாச்சு இதை வந்து வச்சுக்கணும். அப்போ தான் உப்பெல்லாம் நல்லா பிடிச்சி பொரிச்சிட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ரெண்டுலேயும் நல்லா மசாலா தடவியாச்சு. கடைசியாக நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து இதில் வந்து ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணலாம்.